யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் நம்மளுடைய யூடியூப்பை பார்த்துவிட்டு கமெண்ட் பாக்ஸிலே ஜாதகத்தை கொடுத்திருக்கின்றார். அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம், டைம், என்ன ஊரில் பிறந்தது என்ற டீட்டெயில் கொடுத்து இருக்கின்றார். அதை வைத்து நாம் ஜாதகத்தை கணித்து இந்த ஜாதகருக்கு பலன் சொல்வோம். இந்த ஜாதகர் கேட்கப்பட்ட கேள்வி, ஐயா வணக்கம், அரசு வேலை எப்போது கிடைக்கும், எந்த துறையில் வேலை கிடைக்கும் என்று கேட்டிருக்கின்றார். மேலும் அரசாங்க வேலை கிடைக்குமா என்று கேட்டிருக்கின்றார். மேலும் திருமணம் எப்போது நடைபெறும், வரன் எப்படி அமையும் என்பதையும் கேட்டிருக்கின்றார். சனி திசை எப்படி இருக்கும், புதன் திசை எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேலும் என் ஜாதகத்திற்கு மார்க் கொடுங்கள் ஐயா, நன்றிகள் அப்படின்னு நமக்கு எஸ்எம்எஸ் பண்ணியிருக்காங்க. மார்க் வந்து நம்ம போட முடியாது, மேலே நமக்கு மேலே இறைவன் இருக்கார் பாருங்களா, அவங்க தான் போடுவாங்க. பிரபஞ்சம்தான் மார்க் போடுறது. நமக்கு அந்த குருமார்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்கு என்று அதை அதன்படி தான் நம்ம ஜோதிடம் சொல்ல முடியும். நமக்கு குருமார்கள் என்ன ஜோதிடத்தில் என்ன விதிகளை சொல்லி கொடுத்து இருக்கின்றார்களோ அதை மையமாக வைத்து தான் நாம் சொல்கின்றோம். நமக்கு மேலே பிரபஞ்சம் இருக்கிறது, பிரபஞ்சம்தான் மார்க் போடும். மேலும் சனி திசை எப்படி இருக்கும் என்று, புதன் திசை எப்படி இருக்கும் என்று கேட்டு இருக்கிறார்கள். அதாவது ஒரு வருடத்துக்காவது ஒரு ஜாதகம் ஒரு ஜோதிடரிடம் போய் சென்று பார்க்க வேண்டும். இந்த சனி திசை வந்து ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்லை, நீண்ட கால வருடம். அதே போல் புதன் திசையும் நீண்ட கால வருடத்தை குறிக்கக்கூடியது. ஆகையால் இந்த சனி திசை எல்லாமே சொல்லிட்டோம்னா அப்புறம் எப்படி நம்மெல்லாம் பிழைக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நல்ல ஜோசிகர்கிட்ட கொடுத்து பலன் பெறுங்கள். ஏன்னா ஒவ்வொரு திசை மட்டும் சொல்கிறது இல்லை, புத்தி அங்கே மாறுபடுது இல்லையா? புத்தி, அந்தரம், சூட்சுமம் இதெல்லாம் மாறுபாடு வரும். அப்போ பலன்கள் மாறும் இல்லையா? அதனால்தான் வருடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஒரு ஜோதிடரை அணுகி பலன்களை கேட்டு கொள்வது காலச்சிறந்ததாகும். இப்போ நம்ம ஜாதகத்துக்குள் செல்வோம் இல்லைங்களா?
இந்த ஜாதகர் பன்னெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அன்று இரவு பன்னெண்டு மணி ஐம்பத்தோரு நிமிடத்திற்கு சென்னையில் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது முப்பத்தி ஐந்தாவது வயது நடப்பில் இருக்கிறது. தற்போது சனி திசை சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறது. சனி திசை சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறது. இப்போ திருமணத்தை பற்றி முன்ன ஆய்வு செய்வோம். அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஏழாம் அதிபதி ஆறுக்கு போவதும் ஆறாம் அதிபதி ஏ பன்னெண்டாம் இடத்துக்கு சென்றால் இது சிறப்பை தராது என்று சொல்ல வேண்டும். அதாவது முதல் வரனை தட்டி செல்வது நல்லது, முற முதல் வரனை வந்து தவிர்த்து விடுவது நல்லது இல்லையா? இப்போ ஏழாம் இடம் சிறப்பு இல்லாத இருக்கிறதுனால ஏழாம் முதல் அந்த வரன் என்பது சிறப்பை தராது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஒன்பதாம் இடம், இரண்டாவது வரன் என்பது ஒன்பதாம் இடம் இல்லைங்களா? ஒன்பது கூடியவன் சற்று பரவாயில்லை என்ற வகையிலே ஒன்பதாம் பாவம் இருக்கிறது. இதுவும் பெருசாக ஒன்று கேரண்டி கொடுக்க முடியாது. ஆகையால் இரண்டாவது வரனும் தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்தபடியாக மூன்றாவது வரன் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது இடம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாவது வரன் என்பது சிறப்பாக இருக்கிறது. மேலும் அந்த பதினொன்று கூடியவன் ஐந்திலும் ஐந்து கூடியவன் மூன்றிலும் இருப்பது இது சிறப்பை தரும் என்று சொல்ல வேண்டும். தற்போது இந்த சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறாவது மாதம் வரைக்கும் இருக்கும். இதற்குள்ள இந்த ரெண்டு வரனை தட்டி சென்ற பிறகு மூன்றாவது வரன் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் முடியும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த இதை தக்க வச்சுக்கணும். மேலும் நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுவது நல்லது. இந்த தருணத்திலே குலதெய்வத்தை நம்பினால் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் மேல் பலன் கொடுக்கும். ஏன்னா அந்த பதினொன்று கூடியவனே ஐந்தாம் இடத்திலிருந்து புத்தி நடத்துகிறார். சனி ஆக்டிவேட் ஆக மாட்டாருங்க, அதை பற்றி பயப்பட தேவையில்லை. அதாவது அந்த பதினொன்று கூடியவனே ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றது. ஐந்து கூடியவனோ லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். இந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது ஒரு பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கிறது. இந்த பதினோராம் இடத்தை மையமாக வைத்து திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருக்கும். மேலும் குலதெய்வ இந்த தருணத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணால் உடனடியாக திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்ல வேண்டும். ஆனாலும் இதில் ராசி கட்டத்தின்படி ராகு ஏழாம் இடத்திலும் கேது லக்னத்திலும் அமர்ந்திருக்கின்றார். அப்ப ஏழாம் இடம் தோஷம் அடையுமே சார் அப்படின்னு கேட்கலாம். ஏழாம் இடம் வந்து சிறப்பை தராது. ஏழு கூடியவன் ஆறாம் இடத்துக்கு போனால் ஏழாம் இடம் சிறப்பை தராது. ஆனால் ஏழாம் இடத்திற்கு இந்த ராகு தோஷத்தை தரமாட்டார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா பாவ ரீதியாக எட்டாம் இடத்துக்கு சென்று விடுகிறார் இல்லைங்களா? அப்போ அங்கே ஆயுள் தோஷத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆயுள் தோஷத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா லக்னாதிபதியும் எட்டிலே போய் அமைஞ்சிடுறாரு இல்லையா? லக்னாதிபதி லக்னத்துக்கு சாதகமாக இருக்க வேண்டும். அப்போ எட்டாம் அதிபதி வலுவாக இருக்கின்றார். எட்டாம் அதிபதி வலுவாக இருக்கின்றார். இந்த ஏழு கூடியவன் ஆறாம் இடத்துக்கு சப்போர்ட் செய்ய மாட்டார், எட்டாம் இடத்துக்கு வேணால் சப்போர்ட் செய்வார். இது நல்லா இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதனால லக்னாதிபதியும் எட்டுல, எட்டு கூடியவன் ஆறில், ஆறு கூடியவன் பன்னெண்டுல, இந்த வகையில் இருக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஆனால் இந்த தருணத்தில் ஒன்றும் பிரச்சனை வராது என்று எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இந்த கேது பாவபடியாக ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு இல்லையா? இந்த ரெண்டு கூடியவனும் பாவ ரீதியாக சூரியன் நான்காம் இடத்துக்கு வந்து விடுகிறார். ராசி கட்டத்தின்படி மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். இந்த ரெண்டாம் இடம் குடும்ப தோஷம் என்பது பெருசாக பண்ணாது, பெரிதளவில் பண்ணுவது கஷ்டம். இந்த கேது ஓரளவுக்கு தான் பண்ணுவாரே தவிர அதிகமான சிக்கல்களை பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்குண்டான இந்த ஜாதகத்தில் அமைப்பில்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, சில ஜோதிட நண்பர்கள் ராகு கேது தோஷம் இருக்குது என்று சொல்வார்கள். ஆனால் ஆயுள் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் கணிதெல்லாம் நான் செய்வது கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். இந்த பதினோராம் இடத்தை வைத்து திருமணம் செய்து கொள்ளலாம், சிறப்பு. மேலும் ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்கு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் பர்சன்டேஜ் குறைவாக இருக்குது. இப்போ ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் என்பது சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் குரு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு இல்லையா? ஆகையால் இங்கே சில குறை நிறைகள் இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் வரக்கூடிய கணவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் சிறப்பாக இருந்தால் உடனடியாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்று சொல்லலாம் இல்லைங்களா? இப்போ இந்த திருமணத்தை பற்றி முடிச்சாச்சு. அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்கணும்னா, வேலை, அரசாங்க வேலையா தனியார் வேலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இதை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது அரசர் அரசு ஊழியருக்கு, அரசு வேலைக்காரன் சொல்கிறோம் இல்லையா? அரசு ஊழியர் என்பது சனி. சனி சிறப்பாக இருக்கின்றார், ஆறாம் இடத்தில் இருக்கின்றார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சூரியனை நம்ம பார்க்க வேண்டும். அந்த சூரியன் பாவக ரீதியாக நான்காம் இடத்தில் இருந்தாலும் கூட ராசி கட்டத்தின்படி மூன்றாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். ஆனால் வேலை கிடைத்தாலும் அந்த வேலையில் நிரந்தரமாக இருப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு என்று சொல்லலாம். அரசாங்க வேலைக்கு பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. ஆகையால் தனியார் துறையில் வேலை பார்க்கலாமா அப்படின்னா ஆறு கூடியவன் பன்னெண்டில், பன்னெண்டு கூடியவன் மூன்றில், தனியார் துறையில் நிரந்தரமாக ஒரு இடத்துல வேலை பார்க்கணுன்னாலும் கஷ்டம்தான். ஆக மொத்தத்தில் வேலை வாய்ப்பு என்பது சற்று இந்த ஜாதகத்திலே குறைவான பாக்கியமே, வேலை வாய்ப்புக்கு குறைவான பாக்கியமே இந்த ஜாதகத்தில் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் இல்லைங்களா?
ஆகையால் இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி எட்டாம் இடத்திலும் எட்டுக்குடியவன் ஆறாம் இடத்திலும் இருக்கிறதுனால வரக்கூடிய கணவர் இடம் அனுசரித்து போனால் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இந்த ஜாதகத்தை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஜாதகத்தில் சந்திப்போம். அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.